அத்தை, அப்ப அக்டோபர் 8ஆம் தேதி தான் என்கேஜ்மெண்ட்டா? ஆமாண்டி, எத்தனை முறை தான் கேட்பேன்? சும்மா ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு தான் அத்தை கேட்டேன். அண்ட் எந்த நாளுன்னு கரெக்டாக மைண்டில் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னு வைங்களேன், முன்னுக்கூட்டியே போயிட்டு உங்கள் பொண்ணுக்கு தேவையான மேக்கப் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருவேன். ஏன்னா உங்கள் பொண்ணுக்கு நான் தானே பியூட்டிஷியனே. அப்போ ரோஸ் பவுடரு, அந்த பவுடரு, இந்த பவுடருன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வைக்க வேணாம், அதுக்கு தான். அது சரிதான். ஏ மெஹந்தியும் நீ தாண்டி போடணும். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அத்தை. ஒட்டு மொத்தமாக நைட்டு உட்காந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டுறேன். யார் யாருக்கெல்லாம் மெஹந்தி போடணும் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிடுங்க. ஒரு கைக்கு எவ்வளவு, ரெண்டு கைக்கு எவ்வளவு, காலுக்கு போடணும்னு அதுக்கு தனி பேமெண்ட் வாங்குவேன் சொல்லிவிட்டேன். வியாபாரிமா, நல்ல வியாபாரிமா இவ. எல்லாம் ஒரு தொலைநோக்கு பார்வைதான் அத்தை. கடைசி நிமிஷத்துல தள்ளாடுறதை விட ஆரம்பத்திலே பிளான் பண்ணிட்டோம்னு வைங்களேன், ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆமாண்டி பிரியா, ரொம்ப சரியா தான் சொல்ற. என்கேஜ்மெண்ட் நல்லா கிராண்டா பண்ணணும்டி. இப்பத்துல இருந்தே பிளான் பண்ணாதான் கரெக்டா இருக்கும். மண்டபம் பார்த்து பண்ணலான்னு தான் நான் முடிவெடுத்திருக்கிறேன். முடிவு எடுத்திருக்கீங்களா மேடம்? என்கேஜ்மெண்ட் எல்லாம் நாங்க தான் பண்ணணும், நீங்க பண்ணக்கூடாது. அதானே, நாம தான் பண்ணணும் அத்தை. நாங்க தான் பண்ணுவோம் என்கேஜ்மெண்ட் எல்லாம், பையன் வீட்டு சைட்ல இருந்து தான் பண்ணுவோம். ஆமால, அதை மறந்தே போயிட்டேன் பாரு. சரி பாரு, நீயே பண்ணிக்க. அப்படி வா வழிக்கு, பையன் வீடு தான் என்கேஜ்மெண்ட் பண்ணுவோம். கல்யாணத்தெல்லாம் நீங்க பண்ணிக்கோங்க, சரியா? ஆ சரி. ஆனா பாரு, நீயும் அண்ணனும் இருக்கிறீங்களே, நல்லா மிரட்டுறீங்க எல்லாரையும். மூஞ்சிங்களே பாரு நல்லா. நான் இப்போ இன்னடி மிரட்டிட்டேன், ஒன்றும் சொல்லலை. என்கேஜ்மெண்ட்டெல்லாம் நாங்கள் தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டேன், அவ்வளோதான். அதே மாதிரி மணிமேகலைக்கு புடவை நான் தான் எடுத்து கொடுப்பேன். அந்த புடவையை தான் அவள் என்கேஜ்மெண்ட்டுக்கு கட்டணும். கரெக்டு, அதுதான்மா முறையும் கூட. நாம தான் பண்ணணும், நாம தான் நிச்சய புடவை எடுத்து கொடுக்கணும். கல்யாண பட்டு கூட நாம தான் எடுத்து கொடுக்கணும்னா பாத்துக்கோங்களேன். சரிடி அர்ச்சனா, எல்லாத்தையும் நாமளே பண்ணிடுவோம். சரிம்மா. பாரு பாரு, போதும் போதும். நீங்க உன் பொண்ணு கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. என்கேஜ்மெண்ட்டோட இதோட நீங்க நிறுத்திக்கங்க, சரியா? மேரேஜ் எல்லாம் நான் பாத்துக்கிறேன், சரியா? ராகுல் காயத்ரி கல்யாணத்துக்கு எப்படி ஒரு ஒரு சடங்கும் கரெக்டா பண்ணி பண்ணோமோ அதை விட சூப்பராகவே மணிக்கும் மனோஜுக்கும் நம்ம சடங்கெல்லாம் பண்ணி முறையா மேரேஜ் பண்ணி வைப்போம், ஓகேவா? ராகுல் காயத்ரி சடங்கெல்லாம் பயங்கரமா இருந்தது, அதே மாதிரி பண்ணிடுவோம். சொன்னா ஹல்தியில இருந்து சங்கீத்ல இருந்து மெஹந்தில இருந்து எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணணும். என்னென்ன சொல்றா பாரு. சரி ஓகே விடு, என்னத்தையும் பண்ணிட்டு போ. அப்படி வாங்க வழிக்கு. சரி, என்கேஜ்மெண்ட் சாரி என்னைக்கு எடுக்க போலாம் பாரு. அதெல்லாம் நாளைக்கு ஊருக்கு போயிட்டு பொறுமையா டேட்டு பார்த்து சொல்றேன்டி. சரி சரி, வேகமா சொல்லிடு. ஜாக்கெட் எதனா தைக்கணும்னா நம்ம ஃபாத்திமா கிட்ட சொல்லி வச்சிடணும்ல. எதுனால ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே அட்வான்ஸா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடணும், அதுக்கு தான். சரிடி, என்ன ஒரு வாரத்துக்குள்ள போயிடலாம். நான் போய் வீட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு எல்லாத்தையும் சொல்றேன் என்ன? ஆஹா சரி சரி. அப்புறம் அத்தை, என்கேஜ்மெண்ட்டுக்கு புடவையெல்லாம் எங்களுக்கும் கிடைக்குமா இல்லை எப்படி? சரி கல்யாணத்தில் பார்த்துக்கலான்னு எங்களெல்லாம் கைட்டி விட்டுருவீங்களா? அப்படி கேளுடி, அந்த மாதிரி என்கேஜ்மெண்ட்டுக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் நாங்க. கேளு கேளு, நல்லா கேளு. சரிங்க அத்தை. பார்வதி அத்தை சொல்லுங்க, என்கேஜ்மெண்ட்டுக்கு எங்களுக்கெல்லாம் புடவை உண்டா? வாங்கி தரலன்னா விட்டுறவா போறீங்கடி? வாங்கி தரேன் வாங்கி தரேன். சூப்பருமா. எனக்கும் பிரியாக்கும் வழக்கம் போல ஒரே மாதிரி சாரி தான் வேணும். ஆமாக்கா. அக்கா, வழக்கம் போல நம்ம red colour saree, golden colour சாரின்னு எடுக்காம இந்த தடவை நல்லா கலர்ஃபுல்லாக எடுப்போம்க்கா. அப்படியே பார்க்குறவங்களுக்குலாம் கண்ணை பறிக்கணும், அந்த மாதிரி கலராக இருக்கணும். கண்ணை பறிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கலருனா நல்லா ஆரஞ்சு கலராக வாங்கி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னு வைங்களேன், கிளி பச்சை கலர் போட்டுக்கோங்க, கண்ணை அப்படியே பறிக்கும். அதெல்லாம் அடிக்கிற கலர் அத்தை. இப்போ நாங்கள் அதெல்லாம் போட்டோன்னு வைங்களேன், எங்கள் கலர் கம்மியாகி புடவையோட கலர் தான் ஹைலைட் ஆயிரும். அதனால அதெல்லாம் போடக்கூடாது.
புடவையோட கலரு நல்லா ரொமான்டிக்கா இருக்கணும். எங்க கலர் அப்படியே எடுத்து கொடுக்கணும், அந்த மாதிரி கலரா இருக்கணும். அதனாலதான் எப்பவுமே நாங்க ரெட்டு இந்த கோல்டன் கலர்னு கட்டுவோம். இந்த தடவை இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா எடுப்பா அழகா இருக்கணும். அந்த கலரு எப்படிப்பட்ட கலரா இருக்கணும் தெரியுமா? அது நல்லா ஊதா கலரு, இல்லைன்னா நல்லா அந்த ஏதோ ஒரு கரும்பச்சை அந்த மாதிரி கலருக்கு போகணும் இந்த தடவை. இவ பேசுறத பார்த்தா இந்த தடவை பாய் கடை காலி. கலவரப்படி தெரியலாம் விடுங்க. நாளைக்கு ஊருக்கு போனதும் நான் ஃபோனை பண்ணி சொல்றேன் என்னைக்கு கடைக்கு போலான்னு. சரியா? எங்க போறத பத்தி பேசி நிக்கிறீங்க எல்லாரும்? நாங்க எங்க வேணாலும் போவோம், உனக்கு என்னடா? ஹோம்ஒர்க் எழுதினியா நீ? டீச்சரே அதெல்லாம் முடிச்சிட்டு தான் வந்திருக்கிறேன். நீங்க இப்ப எங்க போறீங்கன்னு சொல்லுங்க எனக்கு. டீச்சரா அடி வாங்க போறான் பாரு அவன். வாயை பத்தி அவனுக்கு டீச்சருங்கிறான். நீங்க உண்மையில டீச்சரா தானே பாட்டி இருந்தீங்க, அதனால தானே டீச்சர் என்ன இப்ப என்ன சொல்லக்கூடாது இதையா சொல்லிட்டேன். அது ஏன்டா அடிக்கடி தோண்டி உள்ள இட்டுக்குன்னு பேசுற நீ? சும்மாதான். சரி இப்ப அதெல்லாம் விடுங்க, எனக்கு இப்ப உண்மையை சொல்லுவீங்களா மாட்டீங்களா? நீங்களா எங்க போறீங்க? கதிரி அது வேற ஒண்ணும் இல்லப்பா, நம்ம எல்லாருமே சேர்ந்து துணி எடுக்க போறோம். அடடே அப்படியா பாட்டியே, தீபாவளி ஷாப்பிங்கா? அட கொடுமையே, அது வேற இருக்குல்ல. ஆமாக்கா. கேக்குறல பாட்டியே, தீபாவளி ஷாப்பிங்கா? இல்லடா தீபாவளி ஷாப்பிங் எல்லாம் இல்ல, நம்ம மணியத்தை இருக்குல்ல, நம்ம மணியத்தைக்கு என்கேஜ்மெண்ட் பண்ண போறோம். அதான் அதுக்காக ஷாப்பிங் தான் அது. ஐயா மணியத்தைக்கு கல்யாணம் பண்ண போறீங்களா? டேய் அதனால உனக்கு என்னடா இப்ப? என்ன மணி இப்படி கேக்குற? அத்தைக்கு கல்யாணம் பண்ணணும்னா மாப்பிள்ளை யாருன்னு எனக்கு தெரியணும்ல. ஆமா மாப்பிள்ளை யாரு? பொண்ணெல்லாம் வந்து அத்தையை பார்த்துட்டு போயிட்டாங்களா? ஐயோ எல்லாம் எங்களுக்கு தெரியாமலே நடக்குதே. டேய் ஏன்டா இப்படி பண்ற? மாப்பிள்ளை வேற யாரும் இல்லடா, மனோஜ் மாமா தான். மனோஜ் மாமாவா? ஓ அந்த கொரியன் மாமாவா? ஹைட்டா இருப்பாரு அவரா? அவரே தான். பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல மாப்பிள்ளையா தான் பாத்துருக்கீங்க மணியத்திக்கு. சரி நான் போய் என் மணியத்தைய பார்த்துட்டு வந்துடுறேன். ஆனா எங்க கிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைச்சிருக்கிறீங்க பாத்தீங்களா, அது ரொம்ப பெரிய தப்பு. எங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நீங்க மட்டும் ஜாலியா எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறீங்கல்ல எல்லாத்தையும். ஐயோ இதுக்கு என்ன பதில் சொல்றது? டேய் ஏதோ தெரியாம பண்ணிட்டோம் விட்டுறேன்டா. சரி மன்னிச்சு விட்டுறோம். ஆனா எங்க கிட்ட இன்னொரு தடவை இப்படி எல்லாம் மறைக்காதீங்க. எங்க கிட்ட எங்க கிட்டன்னு சொல்லி இருக்கிறியேடா, நீ ஒரு ஆளு தான் இங்க நின்னுகிட்டு இருக்க. நான் ஒரு ஆளு தான், ஆனா எனக்கு பின்னாடி இன்னும் 3 பேர் இருக்கிறாங்க. அஸ்வின் அண்ணன், அப்புறம் ஐஷு, அதுக்கப்புறம் கவி பாப்பா, 3 பேரும் ஹோம்ஒர்க் எழுதி நிற்கிறாங்க. முடிச்சுட்டு வருவாங்க. உங்ககிட்ட எல்லாரும் சண்டை போடுவோம் ஒட்டு மொத்தமா. இப்ப நான் போயிட்டேன், நான் என் மணி அத்தையை பார்த்துட்டு வந்துடுறேன்.
இது பாரு, அநியாயத்துக்கு மறைச்சிக்கிட்டு இருக்க, ஒழுங்கு மருதி எழுந்து அப்படிக்க போய் உட்காந்துரு. முடியாது, நான் இப்படியே தான் உட்காந்துருப்பேன், நீ உடனே எட்டி பார்த்துக்கோ. இந்த பாரு, முன்னாலும் பரவாயில்ல, இப்போ என்னால் உன்னை ஈஸியாக பழி வாங்க முடியும். பார்த்து உஷாரா நடந்துக்க, ஒழுங்கா தள்ளி போயிடு. நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் இந்த இடத்த விட்டு ஒரு அடி நவர மாட்டேன்டி. அப்படியா? சரி விடு, பகைச்சிக்கிட்ட இனிமேல்ட்டு உன்னை பழி வாங்காம விட மாட்டேன். இன்னைக்கு நைட்டு பாரு, நான் யாருன்னு தெரிஞ்சுப்பேன். பொடி ஸ்மல் கேல். பார்க்க தானே போற. நைட்டு நீ இன்னைக்கு ஒரு ரூம்ல தனியாக தான் தூங்கணும். உன் பொண்டாட்டியா யார் ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுவேன். அப்ப தெரியும் யாரு ஸ்மால் கேர்ள்னு. என்னடி இப்படி பேசுற? என் பொண்டாட்டி இல்லாம நான் எப்படி தூங்குவேன்? தெரியுதுல, அப்ப தள்ளி உட்காருடா வெண்ண. உட்கார்றேன் உட்கார்றேன், ஆனாலும் ரொம்ப ஓவரா தண்டி பண்ற. குட் பைடா ரகுலு, இப்போதான் உன் அண்ணன் எனக்கு ரொம்ப துல்லியமா தெரியுறாரு. சந்தோஷ், அப்புறம் நெக்ஸ்ட் பிளான் என்ன?
ரொம்ப வழியாத எச்சி மூடு. சந்தோஷ, நீங்க சொல்லுங்க, என்னங்க அமைதியா இருக்கீங்க? என்ன நந்தினி சொல்லணும், என்ன பிளானு? அதாங்க, உங்க தங்கச்சிக்கு அடுத்த மாசம் என்கேஜ்மெண்ட் எல்லாம் நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஒரு அவுட்டிங் போயிட்டு வந்தா நல்லா இருக்கும்ல. ஏற்கனவே பேசுனது தானேங்க, அப்புறம் என்ன புதுசா கேக்குறீங்க? பிளான்னாலே அதானே. ஓ அதுவா, அது என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த பத்திரிகையெல்லாம் அடிப்போம்ல, அப்போ எல்லாருமே அவுட்டிங் போக வேண்டியது தானே. கோயிலுக்கு எல்லாரும் பத்திரிகை எடுத்துட்டு போ. என்னடி முறைக்கிற? பின்ன ராகுல் காயத்ரி கல்யாணத்துக்கு என்ன நடந்தது அதே தான் இப்பயும் ஃபாலோ பண்ணணுமா என்ன? இந்த தடவை வித்தியாசமா பண்ணணுங்க. என்கேஜ்மெண்ட்டுக்கு முன்னாடியே நம்ம எல்லாம் போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரணும். அந்த மாதிரி எதனா ஒரு ஸ்பாட்டை சொல்லுவீங்களா? அதை விட்டுட்டு கோயிலு கோலங்கிறீங்க.
Correct Nandini, I agree with you.
நானும் தான்.
பாரு இவங்க மூணு பேரையும். அப்ப நீங்க மூணு பேருமே பிளான் பண்ணுங்கம்மா, எங்க எங்க போலான்னு சொல்லுங்க, அங்க கண்டிப்பா கூட்டிட்டு போறோம். அது தெரியாம தானே சந்தோஷ் உங்ககிட்ட கேக்குறோம். நீங்க எங்க தலையிலேயே திருப்பி கட்டுறீங்க இந்த விஷயத்த. சரி விடுங்க, நீங்க யோசிக்க வேணாம். நான் இப்ப என் அண்ணன் கிட்ட கேக்குறேன். அண்ணன் நீங்க சொல்லுங்க அண்ணன், நம்ம எங்க போவோம்? அவுட்டிங்கா? போச்சு போ. அவுட்டிங்கான்னு கேக்குறாரு பேரு. ஆமா ப்ரோ, அவுட்டிங்கே தான். அதுவும் இல்லாம உங்க ரெண்டு பேருக்கும் love வேற சக்சஸ் ஆயிருக்குல்ல, என்கேஜ்மெண்ட்டும் ஆக போகுது. அது எல்லாத்தையும் ஒரு செலிப்ரேஷன் மாதிரி நம்ம பண்ண வேணாமா? அதுக்காக தான் கேக்குறேன். ஊரை சுத்துறதுக்கு இதெல்லாம் ஒரு ரீசன்ல. அப்படியே வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் கிடையாது. நீங்க தான் என்ன எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டீங்க. அட்லீஸ்ட் இதை சாக்கா வச்சாவது நான் எங்கேயாவது போவேன்ல. ப்ரோ நீங்க சொல்லுங்க ப்ரோ. அவர்கிட்டலாம் நான் எதுவும் பேசுறதுக்கு இல்லை. ஆமாம்மா, பார்க்க மட்டும் தான் செய்வாங்க மேடம். எச்சிப்பே ப்ரோ நீங்க சொல்லுங்க ப்ரோ, நம்ம எங்க போவோம்? இல்ல உங்களுக்கு எங்கேயாவது போகணும்னு ஆசையா இருக்குன்னா சொல்லுங்க ப்ரோ, நம்ம எல்லாரும் அங்கேயே போவோம். யோசிச்சுட்டு சொல்றேன், நான் இவ்வளவு நேரம் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் எந்த ஸ்பாட்டுக்கு போகணும்னு. மணி, உனக்கு ஏதாவது ஃபேவரட் ஸ்பாட்டுன்னு எதுனா இருக்கா? அங்க போவோமா பேசாம? அதுக்கு ஃபேவரட்டான ஸ்பாட் எல்லாம் ஒன்றும் கிடையாது ப்ரோ. சோறு துண்டுற இடம் மட்டும் தான் அதுக்கு ஃபேவரட்டான ஸ்பாட்டு. வீட்டில் கிச்சனு, வெளியில கடைங்க, அவ்வளோதான்.
வாய மூடிய, நீ சொல்றதுல ஒரு பக்கம் கரெக்ட்னாலும் எனக்கும் ஃபேவரட்டான ஸ்பாட் எல்லாம் இருக்குதுங்க.
சொல்லுங்க பார்க்கலாம்.
இருக்கவே இருக்குது இல்ல மெரினா பீச், அதுவும் என்னோட ஃபேவரட் ஸ்பாட்டு. அதுக்கப்புறம் அந்த மாலு, அதுக்கப்புறம் வேற என்னது மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை இருக்குல்ல, அதெல்லாம் எனக்கு ஃபேவரட்டான ஸ்பாட்டு தாங்க. அப்புறம் இந்த வடை பஜ்ஜி போண்டையெல்லாம் போட்டு தருவாங்கல்ல, அதுவும் எனக்கு ஃபேவரட்டான ஸ்பாட் தான். அந்த மாதிரி எங்க வேணாலும் போகலாம்.
நான் சொன்னேன்ல, கடைசியில சோத்துல வந்து தான் முடிக்க. இதை போய் கேட்டீங்களே ப்ரோ, நீங்களே ஒரு நல்ல இடமா யோசிச்சு சொல்லுங்க. சரி ராகுல். மணி, நம்ம பீச்சுக்கு தான் ஏற்கனவே போயிட்டோமே, அதனால நம்ம இந்த தடவை பாண்டிச்சேரி போனா என்ன? பாண்டிச்சேரியா? சரிதான் சரிதான். ஏ ராகுல், நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. எனக்கு எந்த பழக்கமும் இல்லை. அங்க போகணும்னு எனக்கு ஆசை இருந்துச்சு. ஃப்ரெஞ்ச் ஆளுங்க ரூல் பண்ண இடம் இல்லை அது. ஸோ போய் பார்க்கணும் அப்படின்னு கொஞ்சம் ஆசை, வேற ஒன்றும் கிடையாது. <laughs> சரிதான் ப்ரோ, சந்தோஷம் தான். நீங்க என்ன ஒண்ணுமே சொல்லாம அமைதியா இருக்கிறீங்க? எனக்கு ஓகே தான்டா. ரிசார்ட் எல்லாம் வேற சூப்பரா இருக்கும், நானும் கேள்விப்பட்டிருக்கேன். சரி ஓகே, அப்போ பெரிய ஃபேமிலி டூர் ஒன்று போட்டுடலாமா? ஃபேமிலி டூரா? ஆமாண்டி, பின்ன நம்ம மட்டுமா போக முடியும்? ஆமா, couples ஆ போனா தானே ஜாலியா இருக்கும். பாண்டிச்சேரிக்கு பின்ன பாட்டில இருந்து குழந்தை குட்டியை வரையுமா கூட்டிட்டு போவாங்க.
எங்க போறீங்க எல்லாரும்?
வந்துட்டான்ல சிங்க குட்டிய, பதில சொல்லுங்க இப்ப எல்லாரும்.
சொல்லுங்கப்பா, எங்க போறீங்க எல்லாரும்? கீழே இப்படிதான் பாட்டிங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாம் வெளியே போறாங்கன்னு. அப்புறம் எங்க போறாங்கன்னு கேட்டா எல்லாரும் ட்ரெஸ் எடுக்க போறாங்களா? நீங்களே எங்க போறீங்க சொல்லுங்க, எங்களையும் கூட்டிட்டு போங்க. எந்த இடத்துக்கு போனாலும் எங்களையும் கூட்டிட்டு போகணும். சந்தோஷ் மாமி, நீங்க தான் ரொம்ப குட் பை. நீங்க எங்க போறீங்கன்னு சொல்லுங்க மாமி. இங்க பாருங்க மாமி, இந்த கூட்டத்திலே நீங்க மட்டும் தான் குட் பை. அதனாலதான் உங்ககிட்ட கேக்குறேன், எங்க போறீங்கன்னு சொல்லுங்க மாமி.
டேய் கதிரு, அது வந்து நம்ம எல்லாருமே பாண்டிச்சேரி போறோம்டா.
பாண்டிச்சேரி மாமி என்னைக்கு போறோம்?
இன்னும் பிளான் பண்ணலடா டேய்.
சிரிப்பழகன் மாமி நீங்க. சரி ஓகே, பிளான் எல்லாம் பண்ணிட்டு என்கிட்ட சொல்லுங்க. நான் இங்க ஒரு முக்கியமான விஷயத்துக்கு தான் வந்தேன், அதை கேட்டுட்டு போறேன். மணியட்டா, உங்களுக்கு தான் அடுத்த மாசம் என்கேஜ்மெண்ட்.
பாரு, அதுக்குள்ள விஷயம்லாம் தெரிஞ்சு போச்சாடா உனக்கு?
பிரியா பையனாச்சே, எல்லாம் தெரியும் அவனுக்கு.
பாருங்க, கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. மணியட்டா நீங்க சொல்லுங்க அத்தை, உங்களுக்கு அடுத்த மாசம் என்கேஜ்மெண்டா? ஆமாண்டா கதிரு. அடேடா சூப்பரே, மணியட்டுக்கு என்கேஜ்மெண்ட். அப்ப ஸ்கூல் ஒரு 2 நாள் லீவ் போடலாம். அத்தை கல்யாணம் எப்ப உங்களுக்கு? அதெல்லாம் இன்னும் டிசைட் பண்ணலடா. ஏன் இன்னும் டிசைட் பண்ணல? எல்லாத்தையும் டிசைட் பண்ணி சொல்லுங்கப்பா, அப்பதானே நான் போய் கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்க முடியும். அதுவும் இல்லாம ஸ்கூல் எல்லாம் லீவ் வேற போட வேண்டியது இருக்குது இல்ல? ஸ்கூல்ல லீவ் போடணும். சரிதான் சரிதான். சரிடா, சீக்கிரமா முடிவெடுத்துட்டு சொல்றோம் என்ன. சூப்பரத்தை நீங்க. காயத்ரி அத்தைக்கும் ராகர் மாமாக்கும் கல்யாணம் ஆகும்போது கூட தான் ஸ்கூல்ல 3 நாள் லீவ் போட்டோம். எவ்வளோ சந்தோஷமா இருந்தது தெரியுமா? இப்போ உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, மாப்பிள்ளை பையன் கிட்ட கொஞ்சம் பேசிட்டு நான் போயிடுறேன்.
மாப்பிள்ளை பையன் கிட்ட பேச போறானா? வாயை பத்தி அவனுக்கு.
ஹாய் கதிர், நான் தான் அந்த மாப்பிள்ளை பையன். இங்க ஓடி வா, என்கிட்ட தானே பேசணும்னு சொன்னேன், வா இங்க.
வந்துட்டு மாமி, எவ்வளோ அழகா இருக்கிறீங்க மாமி. என் அத்தையை கட்ட போறீங்களே நீங்க தான்?
ஆமாப்பா.
அச்சோ, எவ்வளோ கியூட் மாமி நீங்க. என் சந்தோஷ மாமுக்கு அப்புறம் எனக்கு உங்களை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
Thank you so much டா. டேய், அப்ப இந்த ராகுல் மாமா
சும்மா இரு மாமு, உன்னெல்லாம் இந்த லிஸ்ட்லேயே சேர்க்க கூடாது, நீ வேற மாமு.
வேறண்ணா என்னடா சொல்லுதுற?
மாமு, நீ என்னதான் எனக்கு மாமா இருந்தாலும் நீ எனக்கு உயிர் தோழன் மாமு.
சூப்பர்டா கதிரே. பா, எனக்கு பாரு எவ்வளோ சின்ன வயசு உயிர் தோழன் இருக்கான், ரொம்ப சந்தோஷம்டா எனக்கு.
சரி இருங்க மாமு, இந்த மாமு கிட்ட பேசிட்டு போயிடுறேன். கண்ணை திறங்களேன் மாமு.
சொல்லுடா.
ஒன்றும் இல்லை மாமு, எங்க மணி அத்தை இருக்கிறாங்களே, ரொம்ப குட் கேர்ள் மாமு. நீங்க அவங்கள கண் கலங்காம பாத்துக்கோங்க மாமு. நான் கூட நிறைய டிவியில பாத்துருக்கிறேன், நிறைய சீரியல்ல பாத்துருக்கிறேன். எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க மாப்பிள்ளை பையன்கிட்ட, பொண்ணை நல்லா பாத்துக்க சொல்லி. எங்க அத்தையை நீங்க நல்லா பாத்துக்கோங்க. எங்க அத்தை கிட்ட இருக்கிற ஒரே பிரச்சனை பட்டர் பிஸ்கெட்டு, அப்புறம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் தான். அதெல்லாம் நீங்க ஒழுங்கா வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா எங்க அத்தை சமத்தா இருக்கும். இல்லைன்னு வைங்களேன் சூனியக்காரி மாரி ஆயிடும். ஐயோ என்னன்னு சொல்றான் பாரு. ஆனா சரியா தான் சொல்றான்.
சரிப்பா சரிப்பா, ஏற்கனவே எனக்கு இந்த தகவல் வந்துருச்சு. கண்டிப்பா நான் நல்லா பாத்துக்கிறப்பா, ஒத்தைக்கு எல்லாத்தையும் வாங்கி தரேன்.
குட் பை மாமு. நீங்க அவங்களுக்கு வாங்கி தரது மட்டும் இல்லை, எப்பெல்லாம் நீங்க எங்களை பார்க்க வரீங்களோ அப்பெல்லாம் எங்களுக்கும் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி தரணும் சரியா? எங்க சந்தோஷ் மாமெல்லாம் எங்களுக்கு ப்ளூ கலர்ல ஜெட்டி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கு. அந்த மாதிரி நீங்களும் நாங்க கேட்கறப்ப ஜெட்டி பனியன் எல்லாம் வாங்கி தரணும் சரியாப்பா?
சரிப்பா, கண்டிப்பா.
சூப்பர் மாமு, அப்ப நான் போயிட்டு வரேன். ஹோம்ஒர்க் வேற எழுதணும், பாதியிலே விட்டுட்டு வந்திருக்கிறேன்.
<laughs> சரிப்பா, ஆனா நீ பேசும்போது நிறைய முறை நாங்க நாங்கன்னு சொன்னியே, யாருப்பா நீங்களாம்?
சிரிக்கிறாங்க பாருங்க அந்த கேர்ள்ஸ் எல்லாம். சொல்றேன் மாமு, நாங்க என்ன, நானு, அஸ்வின் அண்ணன், அப்புறம் கவி பாப்பா, அப்புறம் ஐஷி, நாங்கெல்லாம் தான். எங்க 4 பேருக்கும் ஸ்நாக்ஸு, அப்புறம் நாங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா நாங்க ரொம்ப சந்தோஷமா இருப்போம். இல்லைன்னா பயங்கரமா போராட்டம் பண்ணுவோம்.
ஓ, அந்த 4 பேர். ஆ சரிப்பா சரிப்பா, ஓகேப்பா, புரிஞ்சிச்சுப்பா. கண்டிப்பா எல்லாத்தையும் வாங்கி தரேன்ப்பா.
குட் பை மாமு. நீங்க உண்மையிலேயே எனக்கு இப்படியே உங்ககிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கணும்னு தான் ஆசையா இருக்குது மாமு. ஆனா ஹோம்ஒர்க் முடிக்கணும்ல, இல்லைன்னு வைங்களா எங்க மம்மி அடிக்கும். அப்புறம் நாளைக்கு ஸ்கூலுக்கு போனால் டீச்சர் வேற அடிப்பாங்க. அதனால தான் நான் கிளம்புறேன் மாமு.
போயிட்டு வாப்பா, பாய்.
போயிட்டு வரேன்ப்பா எல்லாருக்கும்.
சூப்பரா பேசினால, நல்ல பையன். நல்ல பசங்க தான், ஆனால் வாய் மட்டும் பயங்கரமா இருக்கும். சரி ப்ரோ, இப்போ அதை விடுங்க. சரி, இப்போ பாண்டிச்சேரிக்கே எல்லாருமே போடலாமா? சந்தோஷ் சொன்ன மாதிரி ஃபேமிலியோட மொத்தமாக போகலாமா, இல்லை நம்ம couples ஆக போயிட்டு வரலாமா? மொத்தமாக ஃபேமிலியோட ஒரு பெரிய அவுட்டிங் மாதிரி போகலாமே. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு அப்படி போகணுன்னு. அப்படியே பண்ணிடலாம் ப்ரோ, உங்கள் ஆசையை நிறைவேற்றுறதுக்கு தானே நாங்களா இருக்கிறோம், அப்படியே பண்ணிடுவோம்.
சரி, அப்ப இதை பத்தி நம்ம மட்டும் பேசிட்டு இருந்தா நல்லா இருக்கிறதுல, வீட்டுல இருக்கவங்க கிட்டயும் போய் சொல்லுவோம். அப்பதானே அவங்களும் அரேஞ்ச் பண்ணுவாங்க எல்லாத்துக்கும்.
ஆமாம்மா, கரெக்ட் கரெக்ட், வாங்க போவோம்.
என்னங்க சந்தோஷ் முறைகிறீங்க? வாங்க போகலாம் நம்மளும். நான் வரல, நீ போ. ஏன் போன்னு சொல்றல, புடி. என்னன்னு சொல்லுங்களா இப்போ. அது எப்படி நீ பேசும்போது நான் உன்னை எங்கேயுமே கூட்டிட்டு போகலன்னு சொன்னேன்? நான் தான் உன்னை ரெஸ்டாரண்ட்டுக்குலாம் கூட்டிட்டு போனேன்ல. ஏங்க அதெல்லாம் எப்படிங்க அவுட்டிங் ஆகும்? அவுட்டிங்னா எங்கேயாவது ஒரு லாங்காக ஒரு இடத்துக்கு போகணும், போயிட்டு அங்கே போய் நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாவது அங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிருக்கீங்களா? பக்கத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு ரொம்ப பண்ணுறீங்க. இதில் மூஞ்சி வேற தூக்கி வச்சிருக்காரு. நான் ஒன்றும் மூஞ்சில தூக்கி வச்சுக்கல. இப்போ என்ன உனக்கு ஒரு நாள் ஃபுல்லா நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது இருந்தா உனக்கு ஓகே அப்படித்தானே? அதை நீ அவுட்டிங்னு ஒத்துப்ப அப்படித்தானே? ம், டெஃபினெட்லி. அப்படியா? சரி ஓகே, பிளான் பண்றேன், கண்டிப்பா பிளான் பண்றேன். இப்போ நம்ம பாண்டிச்சேரி போயிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா தனியா நான் உன்னை எங்கேயாவது கூட்டிட்டு போறேன், சரியா? ஒரு நாள் ஃபுல்லா நான் உன் கூட இருப்பேன். சூப்பர் சந்தோஷ். ஒரு நாள்னா இப்படி தெரியுமா, ஒரு நாள் ஃபுல்லா, அதாவது 24 மணி நேரமும் நீங்க என் கூடவே இருக்கணும், ஓகேவா? டே அண்ட் நைட்டு ஃபுல்லா, ஓகேவா? இங்க பாருடி, என்ன கோவப்படுத்தாத. காலையில போனா வீட்டுக்கு 8 மணிக்கெல்லாம் வந்துடணும். அந்த மாதிரி எதனா அவுட்டிங் ஸ்பாட்டா தான் நான் பார்த்து கூட்டிட்டு போவான். அவளை ஆளை பாரு நல்லா. சும்மா சந்தோஷ் போட்டு வாங்கின, நீங்க மட்டும் ஒத்துக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், அவ்வளவுதான் என் நிலைமை. ஐயோ, 24 மணி நேரமா உங்க கூடயா? <laughs> ரொம்ப கஷ்டமா போயிருக்கும். ரொம்ப டூ மச்சா பேசுதுடி. 6 மந்த்துக்கு அப்புறம் நீ 24 மணி நேரம் இல்ல, 365 நாளும் என் கூட தான் இருக்க போற, புரியுதா? 6 மாசத்துக்கு அப்புறம் என் கையையும் காலையும் உங்களோட சேர்த்து கட்டி போட்டுற போறீங்களா? வாய் இருக்கே உனக்கு. பா, என்ன பொண்ணுடி நின்னு. இங்க பாருடி, உன் கையை காலெல்லாம் கட்டணும்னு எனக்கு அவசியம் இல்லை. உன் கழுத்துல ஒரு தாலி கட்டிட்டேன்னு ஏன் முடிஞ்சு போச்சு எல்லாம். இதுக்கு எதுக்கு 6 மாசம்? இப்ப கூட கட்டுங்க, நான் ரெடி தான். அவசரப்படாத, மணி கல்யாணம் முடியட்டும். அதான் தெரியுமே. சரி வாங்க போவோம். அதை சிரிச்சிட்டீங்களே. சரி வா போலாம்.
தங்கச்சி, அவங்க ரெண்டு பேரும் நம்மள மாட்டி விட்டுட்டாங்களே, இப்போ என்ன பண்றது?
வேற வழி இல்லைண்ணா, கேட்போம்.
என்ன மருமகளே தயங்கி தயங்கி நிற்கிற மாதிரி தெரியுது. என்ன வானங்காரனை வேற கூட்டின்னு வந்திருக்கிற, என்ன விஷயம்?
மாமா அது வந்து
என்னென்ன தயங்காம சொல்லுமா.
அப்பா அது வந்து
என்ன மணியா இப்படி இழுத்துன்னு கிடக்குற, என்ன விஷயம்னு டக்குன்னு சொல்லியா?
சொல்கிறேன் மாமா. மாமா இந்த வீக்கெண்ட் எல்லாருமே அவுட்டிங் பிளான் பண்ணியிருக்கோம், அதான் உங்ககிட்டலாம் கேட்கலாமேன்னு வந்தோம்.
அவுட்டிங்கா பிளான் பண்ணிருக்கீங்க? எங்கம்மா போறீங்க?
போறீங்க இல்லை மாமா, போகிறோம்.
போறோமா? அப்ப எங்களையும் கூட்டின்னு போறீங்களா? டேய், நாம தான்டா பசங்களை கூட்டின்னு போனோம், என்னடா பேசுற நீனு? அம்மா எங்கம்மா போனோம் உங்களுக்கு?
பாண்டிச்சேரி மாமா.
பாண்டிச்சேரிக்கா? அதானே.
ஏன் மாமா அங்கெல்லாம் போகக்கூடாதா என்ன? ஏன்பா அங்கே போகக்கூடாதா என்ன?
ரெண்டு பேருக்கிட்டே கேட்டாலும் பதில் ஒண்ணுதான், எதுக்கு?
அண்ணன் ஆசைப்பட்டாரு போகணுன்னு, அதான்.
டேய், பாண்டிச்சேரி போகணும்னு ஆசையா இருக்குது உனக்கு? ஆமாப்பா, எனக்கு அங்க போய் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அங்க போய் என்னத்தை பார்க்க போறான் இவன்? எனக்கு ஒன்றும் புரியலையே. அம்மா காயத்ரி, நீ கொஞ்சம் கிளம்பு.
ஆ சரிங்க மாமா. உங்களுக்கெல்லாம் ஓகே தானே?
எங்களெல்லாம் எப்போ கூப்பிட்டாலும் வருவோம்மா. நீ வேற, நீ என்ன பண்ணி, நீ போயிட்டு அத்தைங்க கிட்ட எல்லாம் சொல்லிடுனா பாண்டிச்சேரி போறோன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சாட்டர்டே சண்டே கிளம்பிடலாம், சரியாம்மா?
ஆ சரிங்க மாமா, ரொம்ப thanks மாமா. சரி நான் போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறேன்.
ஆ சரிம்மா. சரிங்கப்பா. சரிங்க மாமா, அப்போ நானும் போயிட்டு வரேன். போகிறதெல்லாம் இருக்கட்டும், இப்போ கொஞ்சம் உட்காரு பார்ப்போம். சொல்லுங்கப்பா. ஏன்டா நீ கூட சந்தோஷம் மாதிரியே சொல்லுங்கிறத இவ்வளோ சோகமா சொல்லிட்டு கிடக்குற? ஜாலியா சொல்லு, என்னப்பான்னு கேளு. ஆ சரிங்க மாமா, என்ன விஷயம்னு சொல்லுங்களேன். அது என்னன்னா மைசன், நீங்க பாண்டிச்சேரி போறதுல இவ்வளோ ஆர்வமா இருக்கீங்களே, அதான் என்ன மேட்ருன்னு கேட்கலான்னு. ஏதாவது பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கா? ஐயோப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம புள்ள குட் பாய்டா, அவனுக்கு அந்த பழக்கம்லாம் இருக்காது, எனக்கு அப்பவே தெரியும். நீ போப்பா செல்லம், நீ போ. சரிங்க பாப்பா, நான் போயிட்டு வந்துடுறேன். எல்லாருக்கும் போயிட்டு வந்துடுறேன், பாய். விட்டா போதுன்னு ஓடிட்டான்டா பையன். டேய் காட்டுருமே, இன்னொரு தடவை அவன்கிட்ட அப்படி பேசாதடா. இரும மாடி, கொஞ்சமாவது சாஃப்டா பேசுடா. சரிடா வெண்ண, இவனும் சந்தோஷ் மாதிரி தான்டா இருக்கிறான். ஆமா ஆமா, சந்தோஷ் மாதிரியே சாதுவா இருக்கிறான்.
சரி ஷில்பா, நேரம் ஆகிட்டே இருக்கா, அப்போ நாங்கள் கிளம்புறோம். என்ன போயிட்டு வரோம். என்ன போயிட்டு வரேன். எம்மா நீ போயிட்டு வரேன், ராகுல போயிட்டு வரேன். சனிக்கிழமை பார்ப்போம். ஆ சரி பாரு.
பாய் அத்தை.
பை பை மாமியாரே. வாயடி. சரி கிளம்புறோம்.
சிவா போயிட்டு ஃபோன் பண்ணுனா. ஆ சரிடா. ஆனா நம்ம 4 பேரும் மட்டும் சேர்ந்து பாண்டிச்சேரிக்கு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரலாம்னு நினைச்சா இதுங்க அப்படியே எல்லாம் சேர்ந்து ஃபேமிலி ட்ரிப் ஆக்கி விட்டுருச்சுங்கல்ல. என்ன பண்றது? நான் எப்ப பாரு நீங்க மட்டும் தான் போகணுமா? நாங்க வருவோம் இந்த தடவை. நீங்க என்னென்ன பண்றீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்போம், உஷாரா இருப்போம். எதனா பண்ணிங்க போட்டு கொடுத்துருவோம். ஏ போடா, நீ ஏன் பொண்டாட்டி முந்தானி புடிச்சின்னு சுத்தின்னு கிடப்ப. வந்துட்டான் இப்போதான். சரிடா நாங்க கிளம்புறோம். டேய் போயிட்டு வரேன்டா. ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. வாயப்பறவனுக்கு.
அப்புறம் மனோஜு, நீங்க என்னத்துக்கு அமைதியா இருக்கிறீங்க? நீங்களும் போயிட்டு வரேன் பாய்னு சொல்லிட்டு கிளம்புங்க.
போயிட்டு வரேம்மா. அப்புறம் நீ எங்க வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டல, தாராளமா வா, எப்போ வேணாலும் வரலாம், ஆல்வேஸ் welcome, ஓகேவா? அதுக்கப்புறம் எங்க அம்மா என்ன நல்லா சமைப்பாங்கன்னு கேட்டல, எங்க அம்மா நான்வெஜ் எல்லாமே சூப்பரா சமைப்பாங்க. வா என்ன சூப்பரா சமைச்சு போடுவாங்க, சாப்பிடு.
ராகுல் நம்மளுக்கு தெரியாத தகவலை சொல்றாரு.
புதுசா கேட்குற மாதிரியே கேட்டுக்கியா நீ?
அதுவும் சரிதான். சரிங்க மனோஜ், கண்டிப்பா வரேங்க உங்க வீட்டுக்கு. உங்க அம்மா செய்யறத நான் சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்ன பின்ன நான் சாப்பிட்டதில்ல பாருங்க.
அடியே அங்க வாடி மாவளை, அப்ப வச்சுக்கிறேன் உன்னை.
இப்படியே சிரிச்சுன்னு பேசின்னு இருந்தா நேரம் போயின்னே இருக்கோம். நாங்க கிளம்புறோம், நேரத்தோட ஊருக்கு போய் சேரணும். போயிட்டு வரோம். பாய் பாய். தம்பிக்கு நல்லா ஆர்த்திடுமா, யாரு கண்ணும் படக்கூடாது குழந்தை மேல.
சரிங்கப்பா.
யாரு கண்ணு படுதோ இல்லையோ, இந்த ராபர்ட் கண்ணு மட்டும் படக்கூடாது.
ராபர்ட் யாருன்னே தெரியலப்பா உனக்கு?
ஆ தெரியுமா, நம்ம ஜூலியோட அப்பா தானே?
ஆமாப்பா.
தங்க கொஞ்சம் குனிப்பா, நீ ரொம்ப ஹைட்டா இருக்கிறியா, அக்காவால எட்டி குங்க வைக்க முடியாது உனக்கு, கொஞ்சம் குனிப்பா.
ஆ சரிங்கக்கா.
இது ஓகேப்பா, அப்படியே இரு. அவ்வளோதான்ப்பா முடிஞ்சுது. இப்போ நீ வீட்டுக்குள்ள வா.
ஆ சரிங்கக்கா.
அம்மா ஆர்த்தி கரைசலை வாசல்ல ஊத்திட்டு வந்துடுறேன். தம்பிக்கு ரூம் ரெடி பண்ண சொன்னீங்கல்ல, பண்ணிட்டேன். தம்பியை உள்ள கூட்டிட்டு போங்கம்மா. ஆ சரிடாம்மா.
பாப்பா உள்ள போலாம். சரிங்கப்பா. இந்த ரூம் பிடிச்சிருக்காப்பா உனக்கு? பிடிச்சிருக்காவா? ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. இவ்வளோ பெரிய ரூம் கொடுத்துருக்கீங்க. இதுல என்னப்பா இருக்குதே, நீ ஜாலியா இரு. உனக்கு இந்த ரூம் பிடிச்சிக்குதுல, எனக்கு அது போதும். ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. எதுக்குடா அப்பா கிட்ட எல்லாம் thanks சொல்லிக்கினே? இந்த பாரு, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது, சொல்லாத சரியா? ஆ சரிங்கப்பா. ஆனா இந்த ரூம் உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்குப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் பிடிக்கும் தெரியும், அதனால தான் நான் இந்த ரூம் உனக்கு கொடுத்தேன். டேய் இங்க பாருடா, இங்க வெளியில உட்காந்து ஜாலியாக வேடிக்கை பார்க்கலாம். மழை டைம் எல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கேன், சூப்பரா இருக்கும். நந்தினி ரூம்ல கூட இந்த மாதிரி ஒரு விண்டோ இருக்குது, சூப்பரா இருக்கும். அவளும் அங்க உட்காந்து எல்லாம் வேடிக்கை பார்ப்பா, நல்லா இருக்கும். சரியா? நீ என்ன பண்ணு, உன் துணி மணியெல்லாம் அழகா கபோர்ட்ல எல்லாம் அடிக்கிட்டு நல்லா குளிச்சுட்டு ரெடி ஆகி வா. உன் அம்மா சமைச்சு வைப்பா, வந்து சாப்பிடுன்னா. ஆ சரிங்கப்பா. சரிடா கண்ணா, நீ ரெஸ்ட் அடிய, நான் போயிட்டு குளிச்சுட்டு ரெடியாக வரேன். ஆ சரிங்கப்பா. எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் என் மேலே எவ்வளோ பாசம் காமிக்கிறாங்க. என்னை புள்ளைய ஏற்றுக்கிட்டு எனக்குன்னு ஒரு இடமும் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. மணி மூலியமாக எனக்கு இவ்வளோ பெரிய ஃபேமிலி கிடைச்சதும் இல்லாமல் எனக்கு ஒரு அப்பா அம்மாவும் கிடைச்சிருக்காங்க. இவங்களுக்கு காலம் முழுக்க நான் நன்றியோடு இருப்பேன்.